அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி நம்ம டாபிக் பார்க்க போறோம்னா, நம்மளுடைய இதயத்தை வந்து எப்படி நம்ம பாதுகாக்கணும், அதே போல் இதயத்தை எப்படி நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும், அதுக்கு நம்ம என்னென்ன உணவுகள் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய உணவு பழக்கங்களாக இருக்கலாம், அல்லது நம்ம என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸாக இருக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸாக இருக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பலவிதமான சூழ்நிலை காரணங்களால் நமக்கு அந்த இதயம் வந்து பலவீனமாகலாம். சரிங்களா? பலவிதமான சைக்காலஜிக்கல் கண்டிஷனால கூட இதயம் பலவீனமாகலாம். இப்போது என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் நம்ம ஃபஸ்ட் எடுத்து பார்த்தோன்னா, நம்மளுடைய உணவு பழக்கங்களாக வந்து இருக்கலாம், இல்லை நம்மளுடைய சமூக சமுதாய பிரச்சனையாக இருக்கலாம், நம்ம சமூக பிரச்சனையாக இருக்கலாம். இப்போது நம்ம உணவு முறைகள் ஃபஸ்ட் நம்ம எடுத்தோம்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்ம இப்போ காலையில் நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நம்ம வெளியே நம்ம போவோம். வெளியே நம்ம போயிட்டு நம்ம எக்ஸசைஸ் பண்ணிட்டு வருவோம். ஓகேங்களா? இப்போது இரண்டு மணி நேரத்துக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்ணோம்னா நம்மளுடைய கலோரிஸ் வந்து என்னென்னா குறையும். அதே என்னென்னா நம்ம திருப்பி வரும்போது சரி இன்றைக்கி ஒரு டீயும் ஒரு போண்டா மட்டும் சாப்பிட்டு இன்றைக்கி நம்ம திருப்பி வீட்டுக்கு வரலாம், பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சாப்பிடும்போது நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு உண்டான எந்த ஒரு அதி அறிகுறி இல்லாமல் நீங்கள் பண்ணதே வேஸ்ட்டு. சரிங்களா? அப்போ என்ன பண்ணலான்னா, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னா பொதுவாக இந்த அளவுக்கு அதிகமான இந்த ஜிம்முக்கு போவீங்கன்னா கூட இந்த அளவுக்கு அதிகமான வெயிட்டை எடுத்தோன்னு தூக்கக்கூடாது. ஓகேங்களா? ஒரு சின்ன சின்ன கல்லை நம்ம தூக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம பெரிய கல்லை தூக்கணும். ஓகேவா? அப்போ தான் தூக்க முடியும். எடுத்தவொடனே நான் வந்து என்னன்னா ஒரு பாடி பில்டர் ஆகுறேன், இல்லை நான் வந்து இதயத்துக்கு வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நான் விரும்புகிறேன், நம்ம பாடியில் பாடியில் வந்து நல்லா மசில்ஸ் வந்து என்னென்னா நல்லா ஃபங்க்ஷன் ஆகும்னு சொல்லிட்டு நான் வந்து இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனை, மாரடைப்பு வர நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால என்னென்னா எது இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் மெதுவாக முயற்சி செஞ்சால் மட்டும்தான் உங்க உங்களால் அதோட பலனை வந்து அதிகரிக்க முடியும். சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் பலவீனமாயிருவீங்க. பயிற்சி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக்கிங் போகிறீங்க, இல்லை ஜாகிங் போகிறீங்க, இந்த மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த அளவு ஒவ்வொரு கிலோமீட்டரா இல்லைன்னா ஒவ்வொரு ஒரு ஐநூறு மீட்டர் ஐநூறு மீட்டராக வந்து என்னென்னா கன்வெர்ட் ஆக்கி ஒரு நீங்கள் அளவு நீ நீங்கள் எடுத்தீங்கன்னா அது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். எடுத்தோன்னா நான் ஒரு பதினஞ்சு கிலோ ஓடுவேன், இருபது கிலோ இருபது கிலோ ஓடுவேன்னு சொன்னால் உங் உங்களால் அந்த மூச்சு விட சிரமமாக இருக்கும். சரிங்களா? இப்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னென்னா உங்களோட உடற்பயிற்சி செய்யுங்க. இந்த பச்சை காய்கறிகள், ஓகேங்களா? இந்த பச்சை காய்கறிகள் நீங்கள் அதிகமாக உண்பது மூலம் உங்களுக்கு இதயம் வந்து வலுப்படுத்தும். அதே பார்த்தீங்கன்னா வால்நட்ஸ், ஓகேங்களா? வால்நட்டாக இருக்கும், பாதாமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த பிஸ்தாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் திராட்சையாக இருக்கட்டும், உலர் திராட்சையாக இருக்கட்டும், இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறது மூலம் உங்களோட இதயம் வந்து என்னென்னா அதோட மசில், ஓகேங்களா? அதோட மசில் வந்து என்னென்னா பலம் அடைஞ்சு உங்களுக்கு நல்ல விதமான கான்ட்ராக்ஷன் அண்ட் ரிலாக்ஸேஷன் வந்து ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பழங்கள், ஓகேங்களா? இந்த பழங்கள் அதிக அளவுக்கு அதிகமான இந்த பழங்கள் வந்து நீங்கள் எடுக்கிறது மூலம் உங்களுக்கு அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த கீரை வகைகள், ஓகேங்களா? கீரை வகைகள் நீங்கள் எடுக்கிறது மூலம் அது இதயம் வந்து பலமாக இருக்கும். சரிங்களா? இப்போது நீங்கள் இந்த ஃபுட்ஸில் எடுக்கிறீங்க. இந்த ஃபுட்ஸ் வந்து எடுக்கும்போது எனக்கு இதயம் வந்து என்னென்னா நல்லா பலமாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு இதே நீங்கள் ஃபுட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. சரிங்களா? உங்களோட எக்ஸசைஸும் சேர்த்து இந்த இதுவும் இருக்கணும். சரிங்களா? அளவுக்கு அதிகமான தண்ணி குடிங்க. சரிங்களா? அளவுக்கு அதிகமாக தண்ணி குடிப்பது மூலம் உங்களுடைய அந்த கொலஸ்ட்ரால் லெவலில் வந்து என்னென்னா வந்து டிக்ரீஸ் பண்ணும். சரிங்களா? கொலஸ்ட்ரால் லெவல் டிக்ரீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இதய சுழற்சி வந்து மே மேம்படும். என்னென்ன ஃபுட்டில் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்ஸ். ஓகேங்களா? ஜங்க் ஃபுட்ஸ் நீங்கள் எது இருந்தாலும் வந்து என்னென்னா நீங்கள் தவிர்க்கப்படுறது நல்லது. அதே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோகோகோலா, பெப்சி, மிரிண்டா இந்த மாதிரி இருக்கிற உணவுகளும், அதுக்கப்புறம் எண்ணெயில் பொரிக்கப்பட்ட ஐட்டங்கள் நீங்கள் எடுக்கிறது மூலம் உங்களுடைய இதயம் பலவீனமாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்ச ஐட்டம், ஓகேங்களா? ஃப்ரிட்ஜில் வச்ச ஐட்டமும் அதிகமாக சூடான பொருட்கள், குளிர்ச்சியான பொருட்கள் இந்த மாதிரி சாப்பிடும்போதும் உங்களுடைய இதயம் பலவீனமாகும். என்னென்னலாம் நம்மளுடைய வாழ்க்கை முறையில் வந்து பின்பற்றினா நம்மளுடைய யோகா, ஓகேங்களா? யோகா பயன்படுத்தலாம், தியானம் வந்து நம்ம போகலாம், அளவுக்கு அதிகமாக ப்ரேயர் பண்ணலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சவங்களோட நம்ம பேசலாம். பேசும்போது நம்மளுடைய மன அழுத்தங்கள், மன பாரங்கள் இதெல்லாம் குறையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓவரால் செயல்பாடுகளை வந்து என்னென்னா நம்மளே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு வரலாம். அப்படின்னா இந்த நாளைக்கு நான் வந்து இவ்வளோ இதை குறைச்சிருக்கேன், இந்த மாதிரி வந்து நான் வந்து இவ்வளோ இதை நான் யோசிக்கலை, இந்த மாதிரி நான் நல்ல விஷயத்தை பண்ணிட்டேன் அந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம இதயத்திற்கு வந்து வலு சேர்க்கிற மாதிரி நம்ம விஷ விஷயத்தை யோசிக்கணும். ஓகேங்களா? இன்றைக்கி நான் அப்படி பண்ணிட்டேன், இன்னைக்கு நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு நம்ம மாரடிச்சு போதும், இல்லை வந்து நம்ம அதிகமாக கவலைப்படும் போது கூட நம்மளுடைய இதயம் வந்து பாதிக்கப்படும். அதனால நம்ம இதயம் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை முறை இருக்கணும், உடற்பயிற்சி வேணும், நல்ல ஒரு உணவு முறைகள் வேணும். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிறது மூலம் உங்களுக்கு இதயம் வந்து நல்லா செயல்படும், அது இளைவனை வந்து பலப்படும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி.